உலகம் முழுவதும் வாழக்கூடிய வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, தை மாதம் புது வருஷம் பிறந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த புது வருஷம் பிறந்து வரக்கூடிய முதல் தமிழ் மாதம். எல்லாருக்குமே ஒரு சில கனவுகள் இருக்கும். இதை அச்சீவ் பண்ணணும், இதை நம்ம இந்த இயர் நாம் எப்படியாவது இந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணணும், ஜெயிக்கணும், செஞ்சு காட்டணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆம்பிஷன், ஒரு ஒரு ட்ரீம், இதெல்லாமே எதிர்பார்ப்போடு பரபரப்பாக ஒரு ஒரு மேட்ச் நடந்ததுன்னா எப்படி ஒரு கல்யாணம் போனால் ஒரு முன்னாடி சேர் இழுத்து போட்டு போய் உட்காருவோமா, இந்த இங்கே என்ன நடக்க போகுது அப்படின்னு அதை போல மிகுந்த ஆவலோடு ஆர்வத்தோடு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி அன்பர்களும், ஆண்களாக இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய முதல் மாதம் தை மாதம். பொதுவாக எல்லா கஷ்டத்துக்கும் நீங்கள் எந்த மாதிரியான கஷ்டங்களாக ரொம்ப தொடர்ந்து ஒரு நல்லா இருந்துட்டு வரக்கூடிய குடும்பங்கள் கூட ஒரு கௌரவமாக, ஒரு ஒரு ஹானஸ்டாக, மேபி இன்னும் கூட ஒரு ரேங்காக, சி அந்த மாதிரி ஒரு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் கூட திடீர்னு ஒரு ஆறு மாதமாக சரியில்லை, ஒரு எட்டு மாதமாக சரியில்லை, இல்லை ஒன் இயராக எயிட்டீன் மந்த்ஸாக ரொம்ப பாடாப்படுத்துது. அப்போது பொதுவாகவே எனக்கு கொஞ்ச நாளாகவே நேரம் சரியில்லை சாமி அப்படின்னு சொன்னோம்னாக்கா, இப்போ பொதுவாக ஊரில் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குடும்பம் கஷ்டப்படுது, அல்லது ஒரு தாயா ஒரு தாய்மார் வந்து கஷ்டப்படுறாங்க, ஒரு ஆண் வந்து ஏதேனும் ஒரு கஷ்டத்தை சொல்கிறாங்க, அது ஆணோ பெண்ணோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறுதல், தை பிறந்தா சரியாயிடும்பா, தை பிறக்கட்டும் இருக்கண்ணு, தை பிறந்தா எல்லாம் சரியாங்கண்ணு அப்படின்னுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஏன் இந்த தை மாதம் மகர ராசியில் கர்மாதிபதியாக வரக்கூடிய காலபுருஷனுக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய கர்மஸ்தானம் சனி பகவானுடையது. அந்த சனி பகவானுடைய வீட்டில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். சனி சூரியன் சேர்க்க, அதோட கூட குரு பகவான் உச்சம். அப்போ ஒவ்வொரு வருஷமும் சனியுடைய வீட்டுக்கு சூரியன் போகும்போது அஞ்சாம் அதிபதி பத்து அஞ்சு பத்து அங்கே சம்பந்தப்படும். அப்போ ஜென்ம ஜென்மாந்தரத்தில் செய்த பூர்வ புண்ணியங்கள் அங்கே ஆக்டிவேட் ஆகும். இதுதான் அந்த தை மாசத்துடைய சிறப்பு.
அவ பொதுவாகவே இந்த தை மாதம், இந்த தை பிறந்துடுச்சுன்னா எல்லாருடைய கஷ்டங்களும் விலகும். பொதுவாக அரசு அதிகாரிகள், டாஸ்மார்க்கில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், நீர் வளத்துறையில் பிடபிள்யூடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, கலால்துறை, அப்புறம் இந்த டாஸ்மாக்கு இல்லை அது அதிகாரிகள்லேருந்து கமிஷனர்லேருந்து அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதில் ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய ப்ராப்ளம், கேஸ், எனக்கு ஏதாவது வம்பு வழக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குதுங்க சாமி, எனக்கு இந்த மாதிரிலாம் சைன் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரிலாம் என்னை வந்து இழுத்து விட்ருக்காங்க, நாளைக்கு அவங்க வெளியில் போயிடுவாங்க, நான் தான் மாட்டிப்பேன், அந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம். அதே போல் பொதுப்பணித்துறை, சட்டம் ஒழுங்கு, லா அண்ட் ஆர்டர், சட்டத்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, finance minister, ministry of finance அந்த துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் காவல்துறை உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், இதில் சனி சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால அரசு அதிகாரிகள், அதே போல் கவுன்சிலராக இருக்கலாம், எம்எல்ஏவாக இருக்கலாம், அல்லது வந்து மேயராக இருக்கலாம். சனி சூரியன் சேர்க்கை எம்எல்ஏ அல்லது வந்து மேயர். இந்த மேயரில் இப்போவும் சிட்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு மேயர் வந்து நம்ம இடத்துல ஆலோசனை கேட்கக்கூடியவர்கள் தான், நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்கக்கூடியவங்க தான். ஒரு ஐ ஆமாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்களாம் இன்றைக்கி மேயராக இருக்கிறாங்க. அது ஒரு வாராகியுடைய ஆசீர்வாதம். அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இந்த தை மாதம் அரசு அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வரக்கூடிய ப்ராப்ளம், ஒரு ஃபேமிலி தொடர்ந்து கஷ்டப்படுது சாமி, திருமணமாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ரெண்டாவது திருமணம் நடக்க மாட்டேங்குது சாமி, ஒரே பொண்ணு தான் இப்படி இருக்குது, ஒரு பொண்ணு இன்னும் குழந்தைங்க எதுவும் இல்லை, அப்படி ஆயிடுச்சு. நிச்சயமாக அவங்களுக்கெல்லாம் தை பிறந்திருக்கு, நல்லது நடக்க போகுது. சரி வாருங்கள் அன்பர்களே, பன்னிரெண்டு ராசி இனிமேல் தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துடலாம். தை மாதம் வாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, தை மாதம் கன்னிராசி அன்பர்களே, அதிகம் கஷ்டப்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இந்த கன்னிராசி, அதுவும் இந்த சித்திரை கன்னி, உத்திரம் கன்னி, உத்திரம் கன்னிலாம் கொடிகட்டி பறக்கக்கூடிய உயர்ந்த ஜாதகம். உத்தர நட்சத்திரமாக இருந்து கன்னி ராசியாக இருந்தால் அவன் என்னதான் அவன் கஷ்டம்னு சொன்னாலுமே கூட அவனுக்கு நிலையான ஒரு பேர் புகழ் இருக்கும் சமுதாயத்தில். ஒரு நல்ல வருமானம் இருக்கும், நல்ல போஸ்டிங் இருக்கும், உயர்ந்த அரசாங்க பதவி பதவிகள் இருக்கும். நாலு பேர் எதிரி இருந்தாலுமே கூட நாலு பேர் மதிப்பாங்க அவங்கள. அப்போது ஒரு பேர் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். யாருக்கு? அந்த உத்திரம் கன்னிக்கு சித்திரை கன்னிக்கும் பேர் ஆதரவு இருக்கும். இந்த அஸ்தம் கன்னி அப்படியும் போகாது இப்படியும் போகாது, நடுவில் திண்டாடும்.
அப்போ கன்னி ராசி என்பர்களே, எல்லா வசதி வாய்ப்புகளும் இருந்து உங்களுக்கு பொதுமக்களுடைய பேர் ஆதரவுகள் இருந்தாலுமே கூட நீங்கள் விரும்பக்கூடியவர்களிடமிருந்து பெரும் உதவி ஆதரவு கிடைக்காமல் இருப்பது உங்களுக்கு வருத்தத்தை கொடுத்திருக்கும். ஊரே உங்களை மதித்தாலுமே கூட உங்கள் மனசில் ரெண்டு பேர் இருப்பாங்க, இவர் என்ன மதிக்கலையே, அவர் என்ன வேணும்னே இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. யோ, உன்னை ஊரே மதிக்குதியா, நீ இனியா இவ்வளவு தூக்கி மனசில் வச்சுட்டு இருக்க, அவனை விட்டு கடாச்சிட்டு போயான்னா போக மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி காத்திருக்கிறது. எழுந்து விலகி வாருங்கள் கன்னிராசி என்பர்களே. நான் சொல்கிறவங்களுக்கு புரியும் அது, நான் சொல்கிறவங்களுக்கு இது புரியும். கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் உள்ளது. இந்த கன்னிராசியில் ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாருன்னு வச்சுப்போமே. அவங்க வந்து ஒரு கட்சி தலைவராக இருக்காங்க, பொறுப்பில் இருக்கிறாங்க, அல்லது ஒரு நல்ல கேண்டிடேட்டாக இருக்கிறாங்க. சில விஷயங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது. கண்டிப்பாக விட்டு கொடுங்க, தைரியமாக விட்டு கொடுங்க. ஒன்றும் நீங்கள் குறைஞ்சி போக மாட்டீங்க, ஒன்றும் உங்களை பழி வாங்க மாட்டாங்க. இன்னும் உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அதே டாப்பஸ்ட் லெவலில் தான் நீங்கள் இருப்பீங்க நம்பிக்கையோடு. கன்னிராசி என்பர்களை நான் ஏன் உங்களை சொல்கிறேன், அந்த அளவுக்கு நான் உங்கள் ஜாதகத்தை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சாதாரண ஒரு கிராமத்தில் இருந்தாலும் சரிதான், ஒரு அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரிதான், வெளிநாடுகளில் இருந்தாலும் சரிதான், அல்லது பல கோடி ரூபாய் மாதம் பல கோடி ரூபாய் டிரான்சாக்ஷன்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் சரிதான், பெரிய பெரிய குடும்பங்களாக இருந்தாலும், ஒரு பிஸ்னஸ் செக்டராக இருந்தாலும் சரிதான், எனி ஒன். ஸோ மீடியா துறையாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையாக இருக்கலாம், சின்ன துறையாக இருக்கலாம், கலைத்துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், வக்கீல் சார்ந்த அட்வொகேட்ஸு, ஆடிட்டர்ஸு, டாக்டர்ஸ், அதே போல் ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ப்ரொஃபஸர்ஸு, காலேஜ் நிறுவனங்களாக வச்சு நடத்தக்கூடியவர்கள், யூனிவர்சிட்டிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ப்ளே ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இதுபோக எல்லா கலைத்துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் சரிதான், கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய திருஷ்டிகள், உங்களுடைய உங்களுக்கு எது பிரச்சனை, உங்கள் திருஷ்டி தான் பிரச்சனை, உங்கள் பேர் தான் பிரச்சனை. நீங்கள் டக்குன்னு ஃபேமஸ் ஆயிடுறீங்க பத்து பேர் முன்னாடி, அது மற்றவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் முன்னுக்கு வந்தது இன்றைக்கி உலகம் அப்படி தானே இருக்குது. அப்போது கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் விலகும், உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் விலகும்.
பிஸ்னஸ் எப்படி சாமி இருக்கும்? வருமானங்கள் எப்படி சாமி இருக்கும்? வருமானங்கள் சிறப்பானதாக இருக்கும். வருமானங்கள் நல்ல முன்னேற்றம் உடையதாக இருக்கும். இப்போ இந்த ரிஷபராசி என்பவர்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். யாரை? ரிஷபராசி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், நான் சொல்வது உண்டு. அதை போல கன்னி ராசி அன்பர்களே, நீங்களும் சற்று கவனம் தேவை. எதிரிகளிடத்துல அலட்சியமாக இருக்காதீங்க. இவர் என்ன நம்மளை பண்ண போறாரு அப்படின்னு அலட்சியமாக இருக்காதீங்க. எதிரி சக்கரவர்த்தியாக இருப்பான், ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால். அப்பேற்பட்ட ஜாம்பவனாக இருப்பான். ஆனாலும் தெய்வ அனுகூலம் உண்டு, தெய்வ சக்தி உங்க பக்கம்தான் இருக்கும். ஜெயித்து காட்டக்கூடியவர்களாக நீங்க என்ன கஷ்டப்பட்டாலும் சரிதான், நான் ஒரு வார்த்தை சொல்றேன், கன்னிராசி என்பர்களே, நீங்கள் ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயிக்க பிறந்தவர்கள், ஜெயிக்க பிறந்தவர்கள். வெற்றி உங்கள் பக்கம்தான் இருக்கும். அவ கவலை வேண்டாம் கன்னிராசி அன்பர்களே, வெற்றி உங்களுடையதாக இருக்கும். சரி, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தொழில் ரீதியாக ஏதேனும் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அல்லது செக்கு பவுன்ஸ் ஆனதோ, அல்ல வேறு ஏதேனும் வம்பு வழக்குகள், அல்லது ஜாபோ பிஸ்னஸோ ஏதேனும் எதிரிகளுடைய தொந்தரவுகள், மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், இடதோஷங்கள், பூமி தோஷ பிரச்சனைகள், வாஸ்து பிரச்சனைகள், இதனால் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் ஒரு முறை நம்ம அந்த ஜாதகம் பார்த்து நம்ம அந்த கேள்வி கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்வீர்களே ஆனால் அந்த கஷ்டம்லாம் அந்த தை மாதமே முடிஞ்சிடும். அப்போ அதற்குரிய பரிகாரங்களை செஞ்சுட்டு நீங்கள் நிம்மதியாக நல்லபடியாக இருந்துட்டு போகலாம். அப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். எனக்கு வருமானமே இல்லை சாமி, வேலையே இல்லை சாமி. நிறைய அன்பர்கள் செய்யாத குற்றங்களுக்கெல்லாம் தண்டனையை அனுபவிச்சுட்டு வேலையும் போயிட்டு பெனிஃபிட்ஸ் கிடைக்காம அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பெனிஃபிட்ஸ் எதுவும் கிடைச்சிருக்காது. துறை ரீதியான நடவடிக்கைகள், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள். அப்போ வேலையில் தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அல்லது ஒரு முக்கியமான வம்பு வழக்கு சாமி எனக்கு இருக்காங்க, இந்த எப்படியாவது என்னை இருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் அந்த மாதிரியான கடுமையான கஷ்டங்களும் விலகும். அப்போ கன்னி ராசியை பொறுத்தவரையில் இந்த தை மாதம் ஒரு வளர்ச்சிக்கான மாதம். உங்களுடைய ஊழ்வினை கர்ம வினைகள் எல்லாம் விலகக்கூடிய மாதம். அப்படின்னா நான் என்ன சாமி பண்ணணும்? ஒன்றுமே இல்லைங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு, சாமி எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது, இதுக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு அறிந்து அதை செய்வீர்களே ஆனால், வழிபாடுகளை தவறாமல் வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் வளர்ச்சி உங்களுடையது தான். கவலை வேண்டாம், தை மாதம் கை கொடுக்கும் கன்னி ராசி அன்பர்களே. ஸோ அன்பு பக்தர்களே, அப்போ இந்த தை மாசத்தை பொறுத்தவரையில் திருமண யோகங்கள், அது முதல் திருமணமாக இருக்கலாம், இரண்டாவது திருமணமாக இருக்கலாம், காதல் திருமணங்களாக இருக்கலாம், தடைப்பட்ட திருமணங்களாக இருக்கலாம், நின்று போன திருமணங்களாக இருக்கலாம். மெயினாக காதல் திருமணங்கள், திருமணத்தில் திருமண வாழ்க்கையில் அல்லது காதல் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏமாற்றங்கள். நிறைய பெண் குழந்தைகள் பெண் குழந்தைங்க தான் ஃபோன் பண்ணுறாங்க. அன்றைக்கெல்லாம் துபாயிலேருந்து ஒரு கால் வருது, கனடாலேருந்து ஒரு கால் வருது. அவருக்கு கல்யாணம் ஆகிடுத்துன்னு தெரிஞ்சே இந்த பொண்ணு காதலிக்குது. நம்ம என்னத்தை சொல்கிறது? அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்குது, எனக்கு இருந்தாலும் அவரு தான் வேணும் அப்படி. இது வந்து காதலே கிடையாது, ஏமாற்றம். அப்போ அந்த மாதிரி காதல் ஏமாற்றங்கள், அதுலேருந்து எப்படி ரிலீஃப் ஆகுறது, அதுலேருந்து எப்படி அந்த பெயின்லேருந்து எப்படி வெளியில் வர்றது, எல்லாம் வாராகி அவருடைய ஆசீர்வாதம், குருநாதர் ஆசீர்வாதம். வாராகியுடைய குருநாதர் ஆசீர்வாதம் இருக்கும்னா நீங்கள் எந்த கஷ்டத்தையும் தாண்டி வரலாம். வாராகி துணை நிற்பார். அப்போ திருமண தடைகள், திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் விலகும். தை பிறந்திருக்கு, புது கல்யாணம் நடக்கும், முதல் கல்யாணம் நடக்கும், புது கல்யாணம் நடக்கும். இல்லை நீங்கள் விரும்புகிறீங்க, வெளியில் பழகக்கூடிய வாழ்க்கை, அதெல்லாம் கூட உங்களுக்கு சிறப்பாக அமையப்போகுது. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவி இருவருக்கும் பேரண்ட்டுங்கிற நேம், அந்த போஸ்டிங் கிடைக்க போகுது. அப்போ நாம் வந்து ட்ரீட்மெண்ட்டு போகலாமா சாமி, எடுத்துக்கலாமா, இல்லை இன்னும் வெயிட் பண்ணலாமா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் உங்களுக்கு மனசில் பிறக்கும். சீக்கிரமாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை பிறந்த உடனே பேரண்ட் ஆகக்கூடிய குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள், ஏன்னா எங்கெங்கிருந்தோ வந்து நம்ம இடத்துல ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க. தாம்பூலம் வச்சு ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்ன பரிகாரம்னு கேட்டுட்டு போகிறாங்க. அதனால் குழந்தை பாக்கியம் உண்டு. ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, கம்பெனி பூஜைகளாகட்டும், கம்பெனி தடைகள் அல்லது பிஸ்னஸ் தடைகள், இது எல்லாத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. மெயினாக ஃபண்டு ஃப்ளோ வருது, பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, இந்த வீண் பெரிய அவமானங்களில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. எல்லா கஷ்டத்துக்குமே பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரங்களை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அறிந்து அந்த பரிகாரங்களை செய்வீர்களேயானால் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை. நீங்களும் நன்றாக இருக்கலாம். தை மாதம் சிறப்பாக இருக்கும். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.